போக்குவரத்து அமைச்சருக்கு 12 மாத சிறை தண்டனை, சிங்கப்பூர் நீதிமன்றம் தீர்ப்பு. சிங்கப்பூர் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரனுக்கு இன்று 12 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பு 6 முதல் 7 மாதங்கள் வரை சிறை தண்டனைக்கு பரிந்துரைத்திருந்தது. ஆயினும் அது போதாது என்று நீதிபதி வின்சென்ட் ஹெங் தமது தீர்ப்பில் கூறினார். எஸ் ஈஸ்வரன் தமக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை அக்டோபர் 7 முதல் தொடங்க தற்காப்பு தரப்பு அனுமதி கூறியது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 7 மாலை 4 மணிக்கு எஸ் ஈஸ்வரன் நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். அரசாங்க சேவையின் போது விலை மதிப்புள்ள பொருள்களை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டதாக ஈஸ்வரன் மீது நான்கு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. விசாரணைக்கு இடையூறு விளைவித்தது தொடர்பாக மேலும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. குற்றவியல் தண்டனை சட்டப்பிரிவு 165இன் கீழ் பொது சேவை ஊழியர் ஒருவர் அவரது அதிகாரப்பூர்வ நிலையில் எவரிடமிருந்தும் விலை மதிப்புள்ள எதையும் இலவசமாகவோ போதிய கட்டணமின்றியோ ஏற்றுக்கொள்வது குற்றமாகும். ஹோட்டல் தொழிலதிபரும் சிங்கப்பூரில் F1 car பந்தயங்கள் நடைபெற முக்கிய காரணமாக இருந்தவருமான பெரும் பணக்காரர் ஹாங் பெங் செங், லம் சாங் ஹோல்டிங்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குனர் டேவிட் லம் ஆகியோரிடம் ஈஸ்வரன் 4 லட்சத்திற்கும் மேல் மதிப்புள்ள அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டதை ஒப்புக்கொண்டார். அதில் 3,80,000-த்தை அவர் அரசாங்கத்திடம் திருப்பிக் கொடுத்துவிட்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.